அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக அமைச்சரவையில் மாற்றம். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆகிறார். ஜூன் மாதம் 4ஆம் தேதி 18வது மக்களவை தேர்தலுக்கான முடிவுகள் அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணையத்தால் கூறப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட பின்பு தமிழக அமைச்சரவையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்ய முனைந்தபோது பல்வேறு காரணங்களால் அது நிறுத்தி வைக்கப்பட்டது. திமுக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த பொன்முடி, செந்தில் பாலாஜி போன்றோர்கள் ஊழல் வழக்கு காரணமாக சிறைக்கு சென்றார்கள். இதில் பொன்முடி விடுதலையாகி மீண்டும் அமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்டார். செந்தில் பாலாஜி ஓராண்டுகள் ஆகப்போகும் நிலையில் இன்றும் கூட அவரால் வெளிவர முடியாத சூழலிலேயே உள்ளது. தேர்தல் முடிவுக்கு பின்பு இவரும் சிறையிலிருந்து வெளிவந்து விடுவார் என்று கூறப்படுகிறது. இதன் பின்பு அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. செந்தில் பாலாஜி கவனித்து வந்த துறைகள் மற்ற அமைச்சர்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே செந்தில் பாலாஜி வந்த பின்பு அமைச்சரவை மாற்றம் இருந்தால் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது 18வது மக்களவைத் தேர்தலில் சரியாக பணியாற்றாத அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் போன்றோர்களினுடைய பதவி பறிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் பழனிவேல் தியாகராஜன், சேகர் பாபு, முத்துசாமி, காந்தி போன்ற அமைச்சர்களின் மீது முதலமைச்சர் அதிருப்தியில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக நிதி அமைச்சராக இருந்து வந்த பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சமீபத்தில் தொழில்துறைக்கு மாற்றப்பட்டார். மீண்டும் அவர் அந்த துறையிலிருந்து மாற்றப்படுவார் என்று தெரிகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுகவினுடைய எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின் என்ற நிலைக்கு வந்துவிட்டது. எனவேதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. இந்த தேர்தலின் பொழுது அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரத்தையும் மேற்கொண்டு வந்தார். அவரது பொறுப்புகளை உயர்த்தவும் மேலும் அவருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்க வேண்டியும் அமைச்சரவையில் மாற்றம் நடைபெறும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தொழில்துறையும் கூடுதல் பொறுப்பாக வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. தொழில்துறையோடு இவருக்கு துணை முதல்வர் பதவியும் வழங்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. துணை முதல்வர் பதவி என்பது அரசியல் அமைப்பால் அங்கீகரிக்கப்படவில்லை என்றாலும் கூட முதலமைச்சருக்கு அடுத்த பதவி இது என்று கூறப்படுகிறது. கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது mk.stalin அவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் நிறைவு பெற்ற பின்பு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த mk.stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியும் கலைஞரிடம் இருந்த தொழில்துறையும் கூடுதலாக வழங்கப்பட்டது. அதேபோன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கூடுதலாக தொழில்துறை மற்றும் துணை முதல்வர் பதவிகள் வழங்கப்படும் என்று தெரிகிறது. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை சமாதானப்படுத்துவதற்காக அவருக்கு ஏதாவது ஒரு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. மேற்குறிப்பிட்ட சேகர் பாபு, முத்துசாமி, கைத்தறித்துறை அமைச்சரான காந்தி போன்றவர்களினுடைய இலாக்காக்கள் மாற்றப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று ஏற்கனவே தமிழக அமைச்சரவையில் சிறுபான்மையினர் சார்பில் 2 அமைச்சர்கள் இருந்தார்கள். அதில் நாசர் அவர்களினுடைய பொறுப்பு பறிக்கப்பட்டது. தற்பொழுது சிறுபான்மையினர்களில் ஒரே ஒரு அமைச்சர் மட்டுமே செயல்பட்டு வருகிறார். சிறுபான்மையினருக்கு மேலும் ஒரு அமைச்சர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இது பற்றிய தெளிவான முடிவுகள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை. தற்போதைய சூழ்நிலையில் தமிழக அமைச்சரவை மாற்றம் என்பது நடந்து முடிந்த 18வது மக்களவைத் தேர்தலை அடிப்படையாக கொண்டது என்று சொல்லப்பட்டாலும் கூட எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னெடுப்பாக இது பார்க்கப்படுகிறது. பாராளுமன்ற தேர்தலில் சிறப்பாக செயலாற்றாத அமைச்சர்களை நீக்கிவிடுவோம் என்று சொல்லினாலும் கூட சொன்னது போன்று பெரும்பாலான அமைச்சர்களின் பதவியை எவரும் பறிப்பது இல்லை. ஜெயலலிதா மட்டுமே அவ்வாறு செய்து கொண்டிருந்தார். மற்ற முதலமைச்சர்கள் சொல்வதோடு சரி, செய்வதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. mk.stalin அவர்களும் மென்மையான போக்கையே கடைபிடித்து வருகிறார். எனவே இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு ஏதுவாக அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அதிமுகவில் 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு அமைச்சர் பதவி என்று பொறுப்புகள் அனைவருக்கும் பகிர்ந்து அளிக்கப்பட்டு உள்ளது. இது ஆரோக்கியமான அரசியல் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் திமுகவில் காலம் காலமாக ஒரு சில அமைச்சர்கள் குறுநில மன்னர்களைப் போன்று செயல்பட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு வானளாவ அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அந்தந்த பகுதிகளில் இவர்கள் எடுப்பதுதான் சட்டம் என்பது போன்றும் செயல்பட்டு வருகிறார்கள். கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலேயே இதே நிலை இருந்தது. தற்பொழுதும் mk.stalin அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது கூட ஒரு சில அமைச்சர்கள் இதே நிலையில்தான் இருந்து வருகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. திமுகவில் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் அதிக அதிகாரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர்களும் அதே நிலையில்தான் உள்ளார்கள். கீழ்மட்டத்தில் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் இறுதி வரையிலும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். இது மட்டும் அல்லாமல் மேல்மட்டத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் மேலும் மேலும் அவர்களது வாரிசுகளையே களம் இறக்குகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு நிலவி வருகிறது.
எனவே திமுகவிலும் 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பதவியை வழங்க mk.stalin அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் அதை தற்பொழுதே செய்தால் பல நெருக்கடிகளுக்கு உள்ளாக நேரிடும் என்றும் திமுகவில் உள்ள அமைச்சர்கள் மற்றும் ஒரு சில மாவட்ட செயலாளர்களால் எதிர்ப்பு எழும் என்பதனால் தற்பொழுது வரையிலும் அதை செயல்படுத்தாமல் அப்படியே வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. தேர்தல் முடிவுகள் வெளியான பின்பு அமைச்சரவை மாற்றத்தின் பொழுதோ அல்லது எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவோ இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் எண்ணத்தில் mk.stalin அவர்கள் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அவ்வாறு நடைமுறைப்படுத்தும் பட்சத்தில் உட்கட்சி பூசலை தடுக்கலாம். புதியதாக கட்சியில் இணைந்தவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மற்றும் ஏற்கனவே கட்சியில் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பல நிர்வாகிகளுக்கு பொறுப்புகளை வழங்கலாம். இதனால் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு பேருதவியாக இருக்கும். இது திமுக நிர்வாகிகளுக்கு தெம்பூட்டும் செயலாக இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. எனவே தேர்தல் முடிந்து முதல் வாரத்தில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. எப்பொழுதும் தேர்தல் முடிந்து மத்திய அரசு அமைக்கப்பட்ட பின்பு தமிழக அமைச்சரவை அல்லது தமிழகத்தின் அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். இந்த முறையும் தேர்தல் முடிவு வெளியாகிய பின்பு அமைச்சரவை ஏற்ற பின்பு தமிழக அமைச்சரவையிலும் கட்சியிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. தற்போதைய சூழ்நிலையில் திமுக கூட்டணி மத்தியில் ஆட்சியை பிடிக்குமா என்று தெரியாது. எனவே தேர்தல் முடிவுக்கு பின்பு அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. நன்றி.